சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர குடிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் பார்க்கலாம். ஸோ இதுக்கு 3 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, 2 அத்திப்பழம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பாதாம் பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. அது உங்களோட கம்ஃபர்டபுளுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இது வந்து பெரியவங்களுக்கு சொல்கிறேன், சின்னவங்களுக்குனா இதை கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முந்திரி வந்து ஒரு 10 எடுத்துக்கோங்க, பிஸ்தா ஒரு 10 எடுத்துக்கோங்க. அப்புறம் உலர் திராட்சைன்னு சொல்லுவோம்ல, அது கருப்பு திராட்சை, அப்புறம் வந்து கிஸ்மிஸ் திராட்சைன்னு சொல்லுவோம். இது ரெண்டையுமே வந்து ஈக்குவலாக ஒரு 10 10 20 எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற அந்த பேரிச்சம்பழ விதைகளெல்லாம் எடுத்துட்டு வேறு தண்ணி ஊற்றி இதை ராத்திரி ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ காலையில் இது வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ஊறி இருக்கும். இப்போ ஊறின தண்ணி எல்லாத்தையுமே கொட்டிருங்க. பாதாமோட ஸ்கின் இருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பால் அப்படி இல்லாட்டினா தண்ணி, ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளோ அதை வந்து ஊற்றி, பனக்கற்கண்டு அப்படி இல்லாட்டினா நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது குழந்தைங்கன்னா வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, பெரியவங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நீங்கள் தேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இதை வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து வாட்ரியாக நமக்கு அது வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம நிறையா கொஞ்சம் அதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வாட்ரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு கிளாஸுக்கு வந்து ஃபில்ட்ரு பண்ணி மாற்றிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர யார் வேணாலும் குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்தி, நமக்கு வந்து ரொம்பவே சூப்பரான dryfruit milkshake வந்து ரெடி ஆயாச்சு. நீங்கள் இதில் வந்து அடிஷ்னலாக பனானா வந்து சேர்த்து நீங்கள் கிரைண்ட் பண்ணி கூட நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நல்லா வந்து வெயிட் கெயின் கூட நமக்கு வந்து பண்ணும். காலையில் நீங்கள் இதை கொடுக்குறப்போ உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கூட தேவை கிடையாது, இது ஒன்றே போதும், அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். நான் சொன்ன குவான்டிட்டி எல்லாமே பெரியவங்களுக்கான குவான்டிட்டி, குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறப்ப அந்த குவான்டிட்டியோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.